Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
Neruppuda கபாலி படமே ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ள சுட்டுட்டீங்களேப்பா. Rajini படத்தோட தலைப்புகளை மட்டும் இல்ல, படத்துல அவர் பேசுற மாசான வசனங்களை கூட தலைப்பாக்குறதுல குறியா இருக்கு ஒட்டுமொத்த கோடம்பாக்கமும். இப்போ ஒரு படி மேல போய் இன்னும் வெளிவராத அவரது கபாலி படத்துல இடம்பெற பாடல் வரியான நெருப்புடாவை சுட்டு தலைப்பாக்கி இருக்கிறாரு நடிகர் பிரபுவோட மகன் Vikram Prabhu. இந்த படத்தை அவரே சொந்தமாகவும் தயாரிக்கிறாராம். படத்தோட தொடக்க விழா மற்றும் சொந்த பட நிறுவனமான ஃபர்ஸ்ட் ஆர்டிஸ்டின் தொடக்க விழா இன்று சிவாஜியின் அன்னை இல்லம் வீட்டுல நடைபெற்றுச்சு. இந்த படத்தையும் நிறுவனத்தையும் கபாலியின் தயாரிப்பாளரான கலைப்புலி தானு AVM Saravanan தான் தொடங்கி வச்சிருக்காரு. இந்த படத்துல Vikram Prabhu ஒரு தீயணைப்பு வீரராகவும் தீவிர Rajini ரசிகராகவும் ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறாராம். அதனாலதான் Rajini யோட லேட்டஸ்ட் சென்சேஷனான நெருப்புடாவை அனுமதியுடன் தலைப்பாக்கியதாக சொல்லியிருக்காரு Vikram Prabhu. இந்த படத்தை சந்திரா ஆர்ட்ஸ் மற்றும் சினி இனோவேஷன்ஸ் ஆகிய நிறுவனங்களோட இணைந்து தயாரிக்கிறார் Vikram Prabhu. இந்த படத்தின் மூலம் இயக்குனரா அறிமுகமாகறாங்க பி அசோக் குமார். இசையமைக்கிறார் ஷான் ரோல்டன். RT Sekar ஒளிப்பதிவு பண்றாங்க. படத்தின் ஹீரோயின் நிக்கி கல்ராணி ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காங்க. பொன்வண்ணன், மொட்டை ராஜேந்திரன், ஆடுகளம் நரேன், மதுசூதன் ராவ், நாகி நீடு இவங்களும் இவங்க கூட சேர்ந்து நடிக்கிறாங்களாம். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.